நீட் தேர்வு விவகாரம் தற்பொழுது பூதாகரமாக வெடித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. அதாவது நீட் தேர்வு விவகாரத்தில் 0.0001%, அதாவது 1% அமைப்பு தப்பு செய்திருந்தாலுமே ஒட்டுமொத்த அமைப்புமே சீர்குலைந்திருப்பதாகவே கருதப்படுகிறது. இதில் ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது, மொத்தமாக இது குறித்து மறுசீராய்வு நடத்தப்பட வேண்டும் என்றும் ஒரு கடுமையான உத்தரவினை உச்சநீதிமன்றமானது வழங்கி இருக்கிறது. தற்பொழுது இந்த விவகாரம் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்தில் மட்டுமே நீட் தேர்விலிருந்து விலக்கு வேண்டும் என்று கேட்டு வந்த நிலையில் தற்பொழுது மற்ற மாநிலங்களும் நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். அதாவது முதலிடம் பார்த்தோமேனால் 67 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். அதே போன்று 719, 718 உள்ளிட்ட மதிப்பெண்களை பல மாணவர்களும் பெற்றிருப்பதனால் இந்த தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் நடந்திருப்பதாக தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று 1500க்கும் மேற்பட்ட அந்த மாணவர்கள் மறுதேர்வினை எழுதுவதற்கும் உச்சநீதிமன்றமானது பரிந்துரை செய்திருக்கிறது. இந்த வழக்கினை பார்த்தோமேனால் ஜூலை 8ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது குறித்து பதிலளிப்பதற்கு தேசிய தேர்வு முகமையும் மத்திய அரசும் உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்று கூறி நோட்டீஸ் அனுப்புவதற்கும் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நோட்டீஸ் மீது பார்த்தோமேனால் தேசிய தேர்வு முகமை நீட் தேர்வினை நடத்தக்கூடிய அந்த அமைப்பு உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்றும் ஒரு கடுமையான உத்தரவினை பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு குறித்த இந்த விவகாரம் தற்பொழுது நாடு முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சைகளை கிளப்பி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது இந்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு கவனிக்கத்தக்க அம்சமாக இருக்கிறது. அதே போன்று மறுதேர்வு நடத்தப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. மறுதேர்வு நடத்தப்படக்கூடிய பட்சத்தில் மீண்டும் அனைத்து மாணவர்களும் மறுதேர்வினை எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஆனால் மறுதேர்வு நடத்தப்படுமா என்பது குறித்து இன்னும் முழு விவரமானது வெளிவரவில்லை. தற்பொழுது வரை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மட்டுமே மறுதேர்வு எழுதுவதற்கு மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் பரிந்துரை செய்திருக்கிறது. மற்ற எவருக்கும் இது குறித்த எந்த ஒரு பரிந்துரைகளும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மாணவர் கூட இதில் பாதிக்கப்படக்கூடாது என்பது கடுமையான உத்தரவினை தற்பொழுது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.